வணக்கம் and welcome to Delite Life channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DeAr அப்படின்ற gvprakash படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட publicreview தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு இல்லை, பாட்டும் நல்லா இல்லை. ஆனால் படம் செகண்ட் ஹாஃப் நல்லா.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
பாட்டு ஃபைட்லாம் இருக்கா?
ஃபைட்லாம் எதுவும் இல்லை, ஆனால் நல்லா ஃபீல் குட் movie.
ஃபேமிலி மூவியா?
ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சம்.
படம் எப்படி இருக்கு மட்டும் சொல்லுங்க.
படம் ஓகே தான் ப்ரோ. லைக் ரெண்டு மூவிஸும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கு. லைக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது, லவ்வர் படமும் சரி, அப்புறம் வந்து கதை போமா அந்த movie எல்லாமே சேர்ந்து லைக் ஒரே மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
குட் நைட் அந்த படம்.
குட் நைட் படம், குட் நைட் எல்லாமே அந்த கொரட்டை சத்தம். லைக் என்ன அவங்களுக்கு வந்து ஜென்ஸுக்கு வந்து கொரட்டை வரும், லேடிஸ் கொரட்டை வருது, அவ்வளோதான். லைக் அவ்வளோ அப்படியே மாற்றி தான் இருக்கு.
அப்படியே மாத்தி இருக்கும். ஆனா படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு சார்.
குட் நைட் மாதிரியே இருக்கா? எப்படி இருக்கு?
குட் நைட் விட இது ரொம்ப சூப்பரா இருக்கு. aishwaryarajesh சூப்பரா பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க.
என்ன பிடிச்சிருக்கு? குட் நைட் movie மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எப்படி இருக்கு? என்டர்டைன்மெண்டா இருக்கா?
புரியல.
என்டர்டைன்மெண்டா இருக்கா? படத்துல ஏதாவது போர் அடிக்கிற மாதிரி இருக்கா?
லைட்டா லேக் தான், பட் பார்க்கலாம், ஒன் டைம் வாட்ச். பரோட்டா சம்மந்தப்பட்டது, பட் அது வேற மாதிரி.
ஸ்டோரி வைஸ் உங்களுக்கு ஓகேவா?
ஆ ஓகே தான்.
உங்களோட பேர் எப்படி இருக்கு ப்ரோ? ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேர் இருக்காங்க, உங்களோட பேர் எப்படி இருக்கு?
பெட்டரா இருக்கு.
பெட்டரா இருக்கு. ஓகே.
Rating 2.5.
First half நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இதுவாக இருந்தது, நல்லா இருந்தது படம். ஒரு வாட்டி பார்க்கலாம். பாட்டுலாம் நல்லா இருந்தது.
பாட்டு எப்படி இருக்கு?
பாட்டு எல்லாம் வந்து எமோஷனலாக இருந்தது. படமே ஃபுல்லாக எமோஷனலாக. குட் நைட் படத்தை அப்படியே மாற்றி எடுத்துற மாதிரி இருந்தது.
அப்படியே உல்டாவா எடுத்திருக்காங்க.
அவ்வளோதான் இருந்தது. ஒரு வாட்டி பார்க்கலாம்.
போர் அடிக்கிற மாதிரி இருக்கா? அப்படி
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக போர் அடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த படம் அப்படியே தான் இருக்கு. நல்லா இருந்தது.
பாட்டு ஃபைட் எல்லாம் இருக்கா?
பாட்டு தான், அந்த ஃபைட்லாம் எதுவும் இல்லை.
ஃபைட் கிடையாது.
ஆஹா, ஃபுல்லாக எமோஷனலாக போகுது, அவ்வளோதான்.
இல்ல படம் நல்லா தான் இருந்தது. லைக் லேக்லாம் எதுவுமே இல்ல. லைக் செகண்ட் ஹாஃப் நல்லாவே போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் எனக்கு பிடிச்சிருந்தது. இல்ல அந்த நான் குட் நைட் movie அவ்வளோ பார்க்கல, ஸோ எனக்கு தெரியல. அவங்களுக்கு டிஃப்ரெண்டான கேரக்டர் நல்லா தான் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கும் சேம் நல்லா தான். இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எதுவுமே இல்லாம ஃப்ளூவெண்ட்டாக போகுது. நல்லா தான் இருக்கு. ஆமா, ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி படம் தான், நல்லா இருக்கு.
பார்க்குற இதுல இருக்கு. ஸ்பீடாக போனாலும் நம்மளுக்கு புரியாது, ஸ்லோவாக போனால் என்னடா இது படம்னு நினைப்போம். ஆனால் இது நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்கு. ஸோ நல்லா இருக்கு படம்.
அதான் எல்லாரும் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரோட ஜிவியோட அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்க கரெக்டாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர் ஆக்டிங் இல்லாமல் பண்ணியிருக்காங்க எல்லாரும். அதுதான் நல்லா இருக்கு.
படம் பார்த்து முடிக்கும் போது இன்னொரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும்.
தோணுச்சு. ஏன்னா எமோஷனல் இருக்கு. லாஸ்ட்ல எமோஷனல் வச்சு முடிச்சிருக்காங்க. நடுவில் நடுவில் எமோஷனல் தான் கொஞ்சம் எல்லாருக்கும் நல்ல இதுவா இருக்கும்.
ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் இருக்கா பிரதர்?
லைட்டா ஓரளவுக்கு அவ்வளோ ரொமான்ஸ் சாங்லாம் வைக்கல. ஸோ லைட்டாக தான். அதனால சொல்ல முடியாது, கெமிஸ்ட்ரிலாம் ஃபுல்லாக சொல்ல முடியாது.
எவ்வளவு ரேட்டிங்ஸ் கொடுப்பீங்க? 10 out of?
7.
Good night படத்தை விட அப்படியே உல்டாவா இருக்குன்றாங்க. அது ஓகே.
நல்லா இருக்கு. இது வேற கருத்து சொல்ல வந்திருக்காங்கன்னா, குட் நைட்ல கொரட்டை மட்டும் சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
இதுல அதை தவிர்த்து ஃபேமிலி மேட்டரையும் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி ஒரு நல்ல வேற இது கண்ணோட்டத்துல முடிச்சிருப்பாங்க. ஸோ நல்லா இருக்கும்.